சிந்திக்க வைக்கும் ஜென் கதை. மாணவனாக சேர வந்தவரிடம் அந்த ஜென் குரு கேட்டார், எதை தேடுகிறாய்? ஞானத்தை. கருவூலத்தை விட்டுவிட்டு வேறெங்கோ தேடிக்கொண்டிருக்கிறாயே. கருவூலமா? அதில் என்ன இருக்கிறது? நீ தேடுவது கருவூலம் எங்கே இருக்கிறது? உனக்குள். நெற்றியில் ஏற்றிவிட்ட மூக்கு கண்ணாடியை வீடு பூரா தேடுகிறவர்களை பார்த்திருக்கிறீர்களா? அதில் ஒரு விசேஷம் இருக்கிறது. தேட ஆரம்பிக்கும் போதே என்னிடம் இல்லை என்கிற கன்விஷன் வந்துவிடுகிறது. அதனால தலையில் மாட்டிக்கிட்டு ஊரெல்லாம் தேடிக்கிட்டே இருக்க என்று யாராவது சுட்டி காட்டுகிற வரை நமக்கு தெரியாது. ஞானத்தை விடுங்க, சந்தோஷம். சினிமா போனால் சந்தோஷம், கொடைக்கானல் போனால் சந்தோஷம், கோயிலுக்கு போனால் சந்தோஷம், புத்தகம் படித்தால் சந்தோஷம். சினிமா, கொடைக்கானல், கோயில், புத்தகம் எல்லாவற்றிற்கும் பொதுவாக ஏதாவது இருக்கிறதோ? இல்லை. எல்லாவற்றிற்கும் போகிற நீங்கள் தான் பொது. அப்பொழுது சந்தோஷம் எங்கே இருக்கிறது? உங்களிடம்.